ஹாய் ஹலோ வணக்கம், welcome to my channel. கடந்த சில நாட்களாக வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து மிக பரபரப்பாக பேசப்படுகின்ற இந்த மன்னாரிலே வந்து தனியொரு நபருடைய சொத்தை வந்து நீதிமன்றத்துடைய அனுமதியோடு வந்து முடக்கி இருக்கிறார்கள். அதற்கு காரணம் வந்து அந்த தனிநபர் வந்து சாதாரணமாக ஒரு கடலுக்கு சென்று மீன்பிடியிலே ஈடுபடுகின்ற நபர். ஆனாலும் அவருக்கு வந்து கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக வந்து அதிகப்படியான சொத்துக்கள் இருக்கிறது. அதே போல் ஜீப் இருக்கிறது, கடைத்தொகுதி இருக்கிறது, ஆடம்பரமான வீடு இருக்கிறது. நீதிமன்றத்துடைய அனுமதியோடு வந்து முடக்கின சொத்து ஒட்டுமொத்தமாக வந்து ஒன்பது கோடி ரூபாய் சொத்து வந்து முடக்கியிருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக வந்து மிக பரபரப்பாக விசாரணைகள் எல்லாம் வந்து போய்கொண்டிருக்கிறது. தற்பொழுது ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு மேலாக அவருடைய சொத்து மதிப்பு வந்து கூடியிருக்கிறது. ஆடம்பரமான வீடு கட்டியிருக்கிறார், லக்ஸரிஸ் ஜீப் வச்சிருக்கிறார், அதே போல் கடை தொகுதி எல்லாம் வச்சிருக்கிறார். அந்த ஒட்டுமொத்தமாக சேர்த்து அவள் எல்லாமே வந்து ஒன்பது கோடி ரூபாய் வரும். இவருக்கு எப்படி இந்த சொத்து வந்தது, எப்படி இவர் வந்து இவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் ஆனார் என்றெல்லாமே வந்து இரண்டு வருடங்களாக வந்து விசாரித்ததாகவும், அதற்கு ஒரு டீமே அமைச்சு இவருக்கு எப்படி சொத்து வருகின்றது, என்ன இந்த வழியாலே இவர் வந்து இவ்வளவத்தையும் வந்து உழைக்கிறார், எப்படி இவர் வந்து வீடு கட்டுகிறார், எப்படி எப்படியான லக்ஸரிஸ் ஜீப் வச்சிருக்கிறார், எப்படி கடை தொகுதி எல்லாம் வச்சிருக்கிறார் என்றெல்லாமே வந்து தொடர்ச்சியாக இரண்டு வருடங்களாக வந்து விசாரணை நடத்தி அதற்கு பிறகு அந்த விசாரணை எல்லாமே முடிவடைந்து இந்த நபர், அதாவது இந்த ஆடம்பர வீடு, இந்த லக்ஸரிஸ் ஜீப், கடை தொகுதி எல்லாம் வச்சிருந்த நபர் வந்து ஒரு போதைப்பொருள் கடத்தல் மன்னன். அதாவது போதைப் பொருட்கள் கடத்தி அந்த போதைப் பொருட்கள் மூலம் வருகின்ற பணத்திலே தான் இவர் வந்து இந்த ஆடம்பரமான வீடு கட்டியிருக்கிறார், இந்த கடை தொகுதி கட்டியிருக்கிறார். அதே போல் லக்ஸரிஸ் ஜீப் எல்லாமே வந்து முழுக்க முழுக்க இவர் வந்து மீன் தொழில் செய்து பெறவில்லை. முழுக்க முழுக்க சட்டவிரோதமாக வந்து இந்த போதைப் பொருளை விற்பனை செய்து போதைப் பொருள் மூலமாக வருகின்ற பணத்திலே தான் இவர் வந்து இவ்வளவும் செய்திருக்கிறார். தொடர்ச்சியாக விசாரணைகள் செஞ்சு அவர் வந்து போதைப் பொருள் மூலம்தான் இந்த இவ்வளத்தையுமே பெற்றார் என்று உறுதிப்படுத்தப்பட்ட அப்புறம் அது வந்து நீதிமன்றம் சென்று நீதிமன்றத்துடைய அனுமதியோடு வந்து அந்த ஒன்பது கோடி ரூபாய் சொத்து வந்து முடக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே எங்களுடைய நாட்டுக்கு வந்து போதைப்பொருள் தேவையில்லை. மது அருந்துதல் வந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு சொல்வார்கள். அவர்களை விற்று விட்டு அவர்களை வந்து அந்த லேபிளில் வந்து எழுதிவிடுவார்கள் மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுண்டு. அதே போல் போதைப் பொருளுமே வந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு. உண்மையிலே என்னை பொறுத்த வரைக்கும் மது என்றாலும் சரி, போதைப் பொருள் என்றாலும் சரி, அதிலே எந்த விதமான உடன்பாடும் இல்லை. ஏன்னு சொன்னால் மதுவால் என்ன பிரச்சனை வருகின்றது எனக்கும் தெரியும், அதனை அருந்துகின்றவர்களுக்கும் தெரியும். அதே போல் போதைப் பொருளால் என்ன பிரச்சனை வருகின்றது என்று சொல்லி எனக்கும் தெரியும். அந்த போதைப் பொருளைக்கு அந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் என்ன பாடுபடுகின்றார்கள் என்று சொல்லி அனைவருக்கும் தெரியும். அதனாலே போதைப்பொருள் உண்மையிலே எங்களுடைய நாட்டுக்கு தேவையில்லை. இந்த மன்னாரிலே வந்து இவருடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கிறது. அந்த நபர் வந்து சட்டவிரோதமாக இந்த போதைப் பொருட்களை விற்பனை செய்து அதன் மூலம் வந்து அந்த சொத்துக்களை வந்து பெற்றிருக்கிறார். அதனாலே வந்து நீதிமன்றம் வந்து அந்த சொத்துக்களை வந்து முடக்கியது. இது எல்லாமே வந்து நூற்றுக்கு நூறு வீதம் வந்து சரி.
உண்மையிலே போதைப் பொருளாலே தான் பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. போதைப் பொருள் எங்களுடைய நாட்டுக்கு வந்து தேவையில்லை. மொத்தமாக இலங்கை பூராமே வந்து இப்படியான நடவடிக்கைகளை வந்து செய்ய வேண்டும். இப்படியான நடவடிக்கைகளை செய்தால் கிட்டத்தட்ட இலங்கையிலே வந்து அறுபத்தஞ்சு சதவீதமான கோடீஸ்வரர்கள் வந்து சட்டவிரோதமாக சேர்த்த சொத்துக்கள் பல பல பேருடைய சொத்துக்கள் எல்லாம் வந்து முடக்கப்படும். யார் யார் மிகப்பெரிய அளவில் கடத்துகின்றார்கள்? மினிஸ்டர் கடத்துகிறார், உயர் அதிகாரிகள் கடத்துகிறார்கள், அரசாங்கத்தில் இருப்பவர்கள் கடத்துகின்றார்கள். இவர்கள் எல்லோருமே வந்து ஏதோ ஒரு வகையிலே வந்து இப்படியான வர்த்தகங்களை வந்து செய்து வருகிறார்கள். ஆனால் அவர்கள் வந்து பிடிபடுவார்களா, அல்லது அவர்கள் பிடிபட்டாலும் அவர்களுக்கு வந்து சட்ட நடவடிக்கை வந்து எடுக்கப்படுமான்றதும் கேள்விக்குறி. என்று சொன்னால் அப்படியான நிலையிலே வந்து எங்களுடைய நாடு இருக்கிறது. இந்த மன்னாரிலே வந்து இந்த ஒன்பது கோடி ரூபாய் சொத்துக்களை வைத்திருந்தால் அது தனியொரு நபருக்கு எவ்வளவு சொத்து வந்தது, அது எப்படி வந்தது, அதெல்லாமே வந்து சட்டத்துக்கு புறம்பாக சேர்க்கப்பட்டது என்ற பிறகு நீதிமன்றம் வந்து முடக்கியது. எங்களுடைய நாடு வந்து வங்குரோத்தானது எல்லாருக்குமே தெரியும். எங்களுடைய நாடு வந்து ரங்கு வங்குரோத்தானதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஆட்சியாளர்கள். அந்த காலத்திலே இருந்த ராஜபக்ச குடும்பம் வந்து ஆட்சியில் இருந்தது. ராஜபக்ச குடும்பத்துடைய தவறான ஆட்சியாலே தான் நாடு வந்து வங்குரோத்தானது. ராஜபக்ச குடும்பத்தில் இருந்த ஆட்சியாளர்கள் அவர்களை சார்ந்திருக்கிற நபர்கள் வந்து டொலர்களை கொள்ளையடித்தார்கள். இப்படி பல்வேறுபட்ட வேலைகளை செய்தார்கள். அதனாலே நாடு வந்து வங்குரோத்தானது. நீதிமன்றமே வந்து சொன்னது, இலங்கை வங்குரோத்தானதுக்கு காரணம் ராஜபக்ச குடும்பம். இந்த அந்த காலத்திலே வந்து ஆட்சியிலே இருந்த நபர்களாலே தான் நாடு வந்து வங்குரோத்தானது. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் ராஜபக்ச குடும்பம் என்று சொல்லி நீதிமன்றம் சொன்னது. ஆனால் அவர்களுக்கு எதிராக எந்த விதமான சட்ட நடவடிக்கையும் வந்து எடுக்கப்பட்டன்னு கேட்டால் இல்லை. ஏனென்று கேட்டால் அவர்கள் தற்பொழுது ஆட்சியில் இல்லை, அடுத்த தேர்தலிலே அல்லது ஏதோ ஒரு காலத்திலே வந்து அவர்கள் வந்து ஆட்சிக்கு வருவார்கள். அப்படி அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் தற்பொழுது தங்களை யாரெல்லாம் பழி வேண்டினார்களோ அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பழி வேண்டுவார்கள். இது நடைமுறை அரசியல், இதுதான் உண்மை. அதற்காகத்தான் இந்த நீதிமன்றம் கூட உறுதிப்படுத்தியது. ஆனாலும் நாட்டை வங்குரோத்தானவர்களுக்கு எந்த விதமான சட்ட நடவடிக்கையுமே வந்து எடுக்கவில்லை. அவர்கள் தங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி தற்பொழுது வந்து நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். அதில் தேர்தல் வேறு. அதே போல் இந்த ராஜபக்ச குடும்பத்துக்கு வந்து உலகம் பூராமே வந்து சொத்துக்கள் இருக்கிறது. பல பினாமிகளுடைய பேரிலே வந்து சொத்துக்கள் இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் வந்து பொது வழியிலே இருக்கிறது. அதே போல் இந்த உகண்டாவிலே வந்து ராஜபக்ச குடும்பத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஃபேக்டரி இருக்கிறது. இலங்கையிலே வந்து கடத்தப்பட்ட டொலர்கள் எல்லாம் வந்து உல உகண்டாவிலே தான் முதலீடு செய்யப்பட்டது. உகண்டாவிலே வந்து ராஜபக்ச குடும்பத்துக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருக்கிறது. இதெல்லாமே வந்து சமூக வலைத்தளங்கள், நியூஸ் பேப்பர் இதெல்லாமே வந்து உலகம் பூராமே இருக்கிற நபர்களுக்கு தெரியும். இப்படி ராஜபக்ச குடும்பத்துக்கே இப்படியான சொத்துக்கள் எல்லாம் இருக்கிறது. அதே போல் யாரெல்லாம் மாறி மாறி ஆட்சிக்கு வந்தார்களோ அவர்களுக்கு என்னென்ன சொத்துக்கள் எங்கே இருக்கிறது, அவர்கள் இலங்கையிலே வந்து என்னென்ன பிஸ்னஸ் செய்கிறார்கள், என்னென்ன முறையிலே வந்து அவர்கள் வந்து அந்த சொத்துக்களை சேர்த்தார்கள். அதே போல் அமைச்சு கீழே வந்து ஒதுக்கப்படுகின்ற பணங்கள் வந்து மக்களுக்கு செலவு செய்வதற்காக வந்து ஒதுக்கப்படுகிறது. முழு தொகையும் வந்து மக்களுக்கு செலவு செய்யப்பட்டது என்று கேட்டால் கேள்விக்குறி, அதுவும் இல்லை என்று தான் சொல்கிறேன். இப்படி மிகப்பெரிய இலங்கையில் இருக்கிற முக்கிய புள்ளிகள், ஆட்சியாளர்கள் எல்லாமே வந்து கொள்ளையடித்திருக்கிறார்கள். அவர்களுமே வந்து ஒன்பது கோடி என்ன ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடிக்கு அவர்கள் வந்து சொத்து சேர்த்து வச்சிருக்கிறார்கள். இலங்கையில் இருக்கிற ஆட்சியாளர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள், முக்கிய அதிகாரிகள் எல்லாம் வந்து அதிகப்படியான சொத்துக்களை வந்து இலங்கை மட்டுமல்லாமல் உலகம் பூராமே வந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வந்து சட்டத்துக்கு முரணாகத்தான் அவ்வளவு சொத்துக்களையும் வந்து சேர்த்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு எந்த விதமான நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டன்னு கேட்டால் அது இல்லை. அவ்வப்போது சும்மா ஒரு கதை வரும், அது அடுத்த நாளை வந்து மறந்து விடுவார்கள். அது ஒரு நடைமுறை அரசியல். ஏன்னு சொன்னால் ஒரு அரசியல்வாதிக்கு தான் தெரியும் இன்னொரு அரசியல்வாதி ஆட்சிக்கு வந்தால் அவன் என்ன செய்வான். நான் தற்பொழுது ஆட்சியில் இருக்கிறேன், அதனாலே தவறு செய்த அரசியல்வாதியை நான் வந்து தண்டிக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் நான் தற்பொழுது ஆட்சியில் இருக்கிறேன், நான் ஏதோ ஒரு காலத்திலே வந்து ஆட்சியில் இல்லாமல் இருப்பேன். அப்பொழுது அந்த ஆட்சியிலே வருகின்ற அரசியல்வாதி எனக்கு சப்போர்ட் பண்ண வேண்டும். அது பொதுவாக ஒன்று சொல்வார்கள், ஒரு திருடன் வந்து திருடனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான், ஒரு அரசியல்வாதி வந்து ஒரு அரசியல்வாதி தான் சப்போர்ட் பண்ணுவான். அது எல்லாமே வந்து ஒரு நடைமுறையாக இருக்கிற அதே போல் தற்பொழுதும் இலங்கையிலே வந்து நாடு வங்குரோத்தானது, சட்டவிரோதமான சொத்துக்கள் வந்து அமைச்சர்கள், இப்படி எம்பிக்கள், ஆட்சியாளர்கள் எல்லாருமே வந்து சட்டவிரோதமான சொத்துக்கள் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவங்களோட சொத்துக்கள் வந்து எப்படி வந்தது, எதற்கூடாக வந்தது, அது யாருடைய பணம் என்று கேட்டால் முழுக்க முழுக்க இலங்கையில் இருக்கிற மக்களுடைய பணங்கள். ஆனால் தற்பொழுது இந்த மன்னாரில் வந்து ஒன்பது கோடி ரூபாய் சொத்தை வந்து போதைப் பொருள்களாக பெற்றுவிட்டார், போதைப் பொருளை கடத்தி விட்டார் என்றெல்லாமே அவருடைய சொத்துக்களை வந்து முடக்கியிருக்கிறார். உண்மையிலேயே முடக்கினது சரி, நான் தவறென்று சொல்ல வரவில்லை. ஆனாலும் அவருடைய பணங்களை வந்து சுருட்டி ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் எல்லாமே வந்து மிகப்பெரிய அளவில் ஏகபோகமாக வாழ்கின்றார்கள். இலங்கை மட்டுமல்லாமல் சர்வதேச நாடுகளிலே வந்து அந்த சொத்துக்களை வந்து சேர்த்து வச்சிருக்கிறார்கள். இதெல்லாம் தான் எங்களுடைய நாடு வந்து வங்குரோத்தானது காரணம். அதனாலே என்னை பொறுத்த வரைக்கும் சட்டம் வந்து அரசியல்வாதி, ஆட்சியாளர், சாமானிய மனிதன் என்றில்லாமல் எல்லாருக்குமே வந்து சமனாக வந்து சட்டம் வந்து பயன்படுத்தப்பட வேண்டும். அப்படின்னு சொன்னால் இப்படியான பிரச்சனைகள் வந்து எதிர்காலத்திலே வந்து இல்லாமல் இருக்கும்.